Good evening. வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா, பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஆஹ், திரௌபதி, ருத்ரதாண்டவம் இந்த படங்களை தொடர்ந்து இப்போது நான் பண்ணியிருக்கிற இந்த படம் சத்தமின்றி முத்தம் தான். ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்க ஆஹ், வாய்ப்பு தந்த டைரக்டர் ராஜேஷ் சாருக்கும், கார்த்திகேயன் சார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும், ஆஹ், ஆனந்த் சார் அவர்களுக்கும், இபி அவர்களுக்கும் என்னுடைய thanks இங்கே நான் மனநிறைவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா ஆனந்த் சார் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டில் நான் இல்லை. அப்படி தான் இந்த கான்டாக்ட் எனக்கு கிடைச்சது. ஸோ சாங் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரெண்டு சாங் பார்த்தீங்க, ட்ரைலர் பார்த்தீங்க, அஹ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு இது வரைக்கும் பண்ண படங்கள்லேயும் இது ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட் மூவி. இது ஆஹ் ஒரு ரா ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளீட் ஒரு த்ரில்லர் அந்த ஜான்ரால வரும்போது எனக்கு கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஸோ அதில் என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன். ஆஹ் ரெண்டு சாங் பார்த்தீங்க. அதில் ஒன்று ஆண்ட்ரியா பாடியிருக்காங்க, அந்த செம்பரம்பாக்கம் மாரி. ஆஹ் நல்ல வரவேற்பை கொடுத்துருக்கீங்க. தென் இந்த மெ மெலடி சாங், அது மானசியன் ஜித்தின்ராஜ் பாடியிருக்காங்க. ஸோ இந்த சாங்கும் நல்லா வந்திருக்கு. முக்கியமாக இந்த நேரத்தில் நான் லிரிக் ரைட்டர் விவேகா சாருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அவங்களால இன்னைக்கு வர முடியல, அவுட் ஆஃப் ஸ்டேஷன். ரொம்ப நல்லா லிரிக்ஸ் கொடுத்துருந்தாங்க ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு. ஸோ இன்னொரு சாங் இந்த படத்தில் இருக்குது, அதை நான் வந்து ரிவீல் பண்ணலை, அது படத்தோட கிளைமேக்ஸில் இருக்குது. ஸோ படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. படம் வந்து ஆரம்பத்துலேருந்து ஒரு வேகத்தில் போயிட்டு இருக்கும்போது எண்டில் அந்த ரொமான்ஸோட ஒரு எ- ஒரு எண்ட் இருக்கும். அது கண்டிப்பாக வந்து த்ரில்ல இருந்து உங்கள் கண்ணை கல கலங்க வைக்கிற ஒரு போர்ஷன் இருக்குது. ஸோ அதில் எனக்கு மியூசிக்கில் ரொம்ப சேலஞ்சாக இருந்தது. அஹ் நிறைய ஒரு கிராஃப் இருந்தது, ஒரு சஸ்பென்ஸ், த்ரில்லர், லவ், திரும்ப அப்படி மாறி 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 இந்த கிராஃப் இருந்தது. ஸோ அதில் என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ப படம் பண்ண ஆர்டிஸ்ட் நம்ம ஸ்ரீகாந்த் சாராலையும் அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல சில பர்சனல் காரணங்களால. ஸோ பிரியங்கா வந்திருக்காங்க, இரண்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒன் மோர் கேரக்டர் நிகாரிகா அவங்க பண்ணியிருக்காங்க. ஆஹ் நம்ம யுவராஜ் அவருடைய கேமரா சூப்பராக இருந்தது. தினேஷ் மாஸ்டர் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்டன் மாஸ்டர் அவங்களும் வண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹோல் டீமுக்கு, என்னோட டீமுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கங்க்ராட் சொல்லிக்கிறேன். ஸோ சத்தமின்றி முத்தம்தாவை வெற்றி பெற வைக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. நல்ல பாடல்கள் இருக்குது, ட்ரைலர் இருக்குது. இதை நீங்கள் இந்த அளவுக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்னு இருக்கு. ஸோ நான் தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.